ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இல்லை, எங்கே வந்திருக்காங்கன்னு சொன்னால் செட்டிப்பாளையத்துக்கு தான் வந்திருக்கேன். இந்த இடத்துல இருக்கிற மக்கள் விவசாயத்தில் எப்படி ஈடுபடுறாங்க, பயிர் செய்கிறாங்க. அவங்க வந்து வயல் செய்கிற பறவைக்குள்ளே வந்து மரக்கறி பயிர்களை வந்து அழகாக நாட்டியிருந்தாங்க. இப்போ அந்த இதை தான் பார்க்க போகிறோம். இந்த இதை பாருங்கள், உங்களுக்கு காட்டுவோம்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். இப்போ உண்மையாக இப்போ வந்து என்ன நிலையில் இருக்குது அந்த பயிர் பார்ப்போம். அதே நேரம் யார்கிட்டையும் கதைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அவங்ககிட்டையும் அந்த அவங்களோட பயிர் செய்கிற முறையில் கேட்டுக்கொள்வோம். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அறைக்கு கட்டடம் ஒன்று தெரியுது. கட்டடம் என்று சொன்னால் கிரவுண்டு. அது அந்த கிரவுண்டுக்கு பக்கத்துலேயும் பயிர் நாட்டியிருக்கிறாங்க. அதே போல் இப்போ வேலையும் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் இப்போ போக போகிறது வந்து அந்த பக்கத்துக்கு தான் போக போகிறோம். போகிறதுக்கு என்ன அப்புறம்னு சொன்னால் கோயிலோட வலது பக்கத்தில் வந்து ஒரு ரோடு இருக்குது. அப்படி அந்த ரோட்டால் போய் நாங்கள் அந்த இடத்துக்கு போகலாம். இது வந்து கோயிலில் அந்த குளம். அங்கால தான் பயிர் நாட்டிக்கிறாங்க. நாங்கள் உள்ளுக்குள்ளே இறங்கி அவங்கள்ட்ட கதைக்க முடியுமான்னு தெரியல. இருந்தாலும் அவங்கள்ட்ட கேட்டுட்டு நாங்கள் அந்த பயிரை பார்க்க போகிறோம். இன்றைக்கு பார்த்துட்டு எவ்வளோ அழகாக இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். எடுக்கலாமா என்றது ஒரு கேள்வி. இப்போ வந்து நான் அந்த பயிர் செய்கிற இடத்துக்கு வந்துட்டேன். பாருங்கள், அப்படியே இதில் இப்போ பயத்தை பயத்தை நாட்டிக்கிறாங்க. ஃபுல்லாக பயத்தை இருக்குது. அதே போல் அங்கே பசலை போட்டு கொண்டிருக்கிறாங்க. அந்த வரவையை கொத்தி கிளியர் பண்ணி அதில் பயிர் நாட்டுறதுக்கு ரெடி பண்ணுறாங்க. அங்கே அப்படியே பாருங்கள், ஃபுல்லாக இருக்குது பயிர். அப்படியே இந்த அலை சைட்டில் இந்த சைட்லேயும் வந்து இருக்குது. இங்கேயும் வந்து இந்த சைட் வந்து இது வந்து வண்டி நாட்டியிருக்கிறாங்க. ஃபுல்லாக வண்டி இருக்குது. அங்கே வந்து தண்ணி அடித்து கொண்டு இருக்கிறாங்க. அதே போல் அங்கே புல் கொத்தி கொண்டு இருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது உண்மையாக. ஃபுல்லாக பயிர், வரவே ஃபுல்லாக பயிர். உள்ளே இறங்குறது தான் பிரச்சனையாக கிடக்கும் போல் கிடக்குது. பார்ப்போம். நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு வந்து இந்த சைட்டால் போய் பார்ப்போம். ஓட்டு இந்த சைட்டால் போய் உள்ளே போய் கேட்டுட்டு அப்போ உள்ளே இறங்கி பார்ப்போம் பயிரை.
இங்காலையும் பார்க்கலாம். இங்காலையும் வயல் வரவை இருக்குது. இந்த வயல் செய்கிற வரவையல் வந்து இதையும் வந்து பயிராக செய்யலாம். இப்போ இதுக்குரியாக்கள் இந்த முறை செய்யலையோ தெரியலை. இப்போ வரவை வந்து அப்படியே கிடக்குது. இதெல்லாம் வந்து செய்யக்கூடிய இடங்கள் தான்.
அப்படியே இங்கே பாருங்கள், ஒரு அக்கா வந்து அவங்களோட தோட்டத்துக்கு தண்ணி தெளித்து கொண்டிருக்கிறார். அவரோட பயிர்களுக்கு அவங்களோட பயிருக்கு தண்ணி தெளித்து கொண்டு இருக்கிறாங்க. எவ்வளோ ஆர்வமாக அதை செஞ்சு கொண்டு இருக்கிறான்னு பாருங்க.
இது நாங்கள் இப்போ வந்து இங்கே இருக்கிற இதுக்குள்ளே போக போகிறோம், இந்த தோட்டத்துக்குள்ளே போக போகிறோம். இதைத்தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டாக காட்ட போகிறோம். அப்படியே போயிட்டு அங்காலேயும் போ கிடைக்குமென்னு சொன்னால் போயிட்டு காட்டுறோம். தொடர்ந்து அப்படியே போவோமாங்க.
நீ போகிற வழி எடுத்து
நான் போகிற வழி எடுத்து போகிறோம். கதவை திறந்துட்டு உள்ளே போவோம். கேட்டுட்டோம் நாங்கள். ஆறு அதான் அவர் வரத்தானே சொன்னவர். கேட்டுட்டோம், இப்போ உள்ளே போகிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அவ்வளோ வண்டி இன்னும் காய் வெட்ட தொடங்கலை, இனி வெட்ட தொடங்குவாங்க. அழகாக இருக்குது. பயலையெல்லாம் போட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ தான் பயலை போடுபட்டிருக்குது போல. இப்போ தானே இல்லை பயலை போட்டு காண. அங்கால வந்து நாங்கள் இப்போ இதுக்குள்ளால போயிட்டு அதால் வருவோம், அவர்கிட்ட போவோம். இதேமாதிரி அங்கால நிறைய இருக்குது ஃபுல்லாக. அப்படி பார்த்தீங்கன்னா அங்கே ரெண்டு பேர் வந்து மண்பட்டியால் புல் கொத்தி கொண்டு நிற்கிறாங்க. இப்போ நாங்கள் கேட்டது அந்த பசலை ஏறுகிற அண்ணாட்ட. இப்போ அவர்கிட்ட நாங்கள் இந்த வரம்பு கட்டால் போய் அப்படியே போக போகிறோம். ஒன்றும் கதைக்கண்டு கேட்கண்டு வரல, எல்லாம் பயிர் செய்யக்கூடிய முறையில் தெரிஞ்சது தான். ஆனால் இந்த இடத்துல பயிர் செஞ்சிருக்கிற வந்து உண்மையாக அழகாக இருக்குது. அதைத்தான் உங்களுக்கு காட்டுவோம்னு சொல்லிட்டு வண்டி வந்து இவ்வளோ இடத்துல இவ்வளோ இடம்னு சொல்லக்குள்ள இப்போ வந்து இதானியமாக வந்து ஒரு அரை ஏக்கர் பூமிக்கு வந்து வண்டி பயிர் இருக்குது. ஃபுல்லாக அரை ஏக்கர் பூமி இருக்குது. அந்த அரை ஏக்கர் வந்து வண்டியை வந்து அழகாக நாட்டிங்க. வரம்பு கட்டு வல இது வந்து வயல் செய்கிற இடமா தான் இருக்குது. மாரி காலங்களில் அடுத்தது அஞ்சாம் மாதம் வரையும் மே மாதம் வரையும் இதுக்குள்ள உண்மையாக பயிர் நாட்ட இயலாது. ஏன்னு சொன்னால் தண்ணி தேங்கி நிற்கும். அப்போ அந்த இடத்துல தண்ணி தண்ணி இல்லாது. அதால் இப்போ தண்ணி வத்தினதுக்கு பிறகு ஆறாம் மாதத்துக்கு பிறகு வந்து இந்த இடத்த பண்படுத்தி அப் அதுக்கு பிறகு வந்து பயிர் நாட்டுவாங்க. அப்போ அந்த வகையில் இப்போ நாட்டி இந்த வருஷத்துக்கு இதை ஒழுங்குபடுத்தி எடுத்திருக்கிறாங்க. இங்கே வந்து இப்போ பெரும்பாலும் வந்து வண்டி, பயிற்றை, கத்தரி அப்படியான மரக்கறி பயிர்கள் தான் நாட்டிக்கிறாங்க ஒவ்வொரு ஆளும். இனியும் நாட்டுறதுக்கு இடத்த ரெடி பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. இப்போ நாட்டினாங்கன்னு சொன்னவங்க உண்மையாக பத்தாம் மாதம் பதினோராம் மாதம் வரையும் மழை காலம் மழை காலம் வந்து மழையில் வெள்ளம் பிடிச்சி தண்ணி நிரம்பும் வரையும் இந்த இதுக்குள்ளே வந்து பயிரை செய்து அதுலேருந்து வருமானம் எடுப்பாங்க. இப்போ இங்கே வந்த நோக்கம் என்னென்னு சொன்னால் இந்த இடத்துல பயிர் நாட்டிக்கிற வந்து பார்க்கவே அழகாக இருக்குது. இப்படி ஒரு பயிர் நாட்டிக்கிற இடத்த பார்த்துருக்க மாட்டீங்க, அதை காட்டுவோம்னு சொல்லி தான் வந்தேன். நாங்கள் இப்போ இந்த வரம்பு கட்டால் போவோம்னு போட்டோம்.
இப்படி வய விவசாயம் செய்கிறதுக்கு கிடைச்சா அது ஒரு சொர்க்கம் தான் சொல்லுவாங்க உண்மையாக. அப்படியே அதே போல் அதே அளவில் இங்காலயம் வந்து ஒரு அரை ஏக்கருக்கு வந்து பயத்தை நாட்டிக்கிறாங்க. எங்கள் இதை ஆய வந்தாங்கன்னு சொன்னால் தனியாக ஆயலை, அது ஒரு ஆள் ஆள் ஆக்கள் போட்டு தான் ஆய வேண்டி வரும். அப்போ அந்த ஆயிர சீசனுக்கு வந்து நான் ஏழுமண்டு சொன்னால் அதை வீடியோவாக காட்டுறேன். நான் எவ்வளோ புல் இருக்கிற இடம் தெரியுமா? இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல் வரவு கட்டையை காட்டுறேன் நான் உண்மையாக. அப்படி புல் முளைச்சிருக்கு. அந்த இடத்த வந்து வடியாக வள்ளிச்சு எவ்வளோ அழகாக பசலை போடுறதுக்கு சூப்பராக இருக்குது. எப்படி வளர்ந்துருக்குன்னு கொடிமை. அண்ணா மிலாறு ஊத்துற இல்லையா? அதுக்கு அப்படியே படர விடுறீங்க என்ன?
இந்த அண்ணா இப்போ வந்து பயிற்றை பசலை போட்டு கொண்டு இருக்கிறாரு. அப்போ அவர் அவர் வேலையை செய்து கொண்டிருக்கக்குள்ள நாங்கள் பங்கால போவோம்.
இப்படியே போவோம்.
அது கச்சா இந்த அருகே அவங்க கச்சா
அங்கால கச்சா நாட்டுறாங்க என்ன? ஆ இப்போ இதுக்குள்ளே என்னென்ன பயிர் அண்ணா நாட்டி கிடக்கு அநேகமா? பயத்தை, வண்டி, கத்தரி, மற்ற கச்சான்,
கச்சா நானும் போன நாட்டு தெரியல.
சோழன் நாட்டு இல்லையா? இங்கே சோழ நாட்டில் என்ன? இப்போ எத்தனை மாதம் வரையும் கொண்டு இழுப்பீங்க?
இப்போ மூணு மாதம் தான்.
மூணு மாதம் தான். க இப்போ கத்தரியெல்லாம் வந்து எத்தனை மாதம்? பதினொன்றாம் மாதத்தோட சரி என்ன?
மூணு மாதம்
அந்த மூணு மாதத்துக்குள்ள அஞ்சாதான் பிறகு அடுத்த வருஷம் வேண்டா அஞ்சாம் மாதத்துக்கு பிறகு தான். இந்த பயத்தம் காயிறது, வண்டிக்கு வெட்டுறதெல்லாம் காலையிலையா
பின்னேரத்தில் இப்போ கூடுதல்
பின்னேரத்தெல்லாம் செய்வீங்க? ஏன்டா பெரிய ஒரு ஏரியாவே. இப்போ காலையில் வெட்டக்கூடிய ஆட்கள் இருந்தால் காலையிலையும் வெட்டுவீங்க என்ன? எவ்வளோ பசலில் செலவழிப்பீங்களா அவ்வளோத்துக்கும் இப்போ?
என்ன இதுக்கா
ஓ ஒரு தரத்தில்.
இந்த காலைக்கு மட்டுமா?
ஓ இப்போ நீங்கள் இப்போ செய்கிற இந்த இவ்வளவு இப்போ அங்கே வண்டிக்கு இவ்வளவுத்துக்கு எறிஞ்சு வார இப்போ எவ்வளோ எல்லாத்துக்கும் ஒரே பயலான எறிஞ்சு வாரீங்க?
முப்பத்தஞ்சு
முப்பத்தஞ்சு கிலோ என்ன? அது நயமாக தான் அள்ளி எறிஞ்சு போகிறீங்க. இங்கே இப்போ குளத்து பூமியில் பயிர் செய்கிறேன்டா ஒரு ஒரு தடவையில் ஒரு தடவை மீதன்றா எத்தனை தடவை போடுவீங்க பயில? இப்போ இந்த குளத்து பூமிக்கு இப்போ இந்த பூமிக்கு பயிர் செய்கிறேன்னு சொன்னால் எத்தனை தடவை எருவீர்கள் காயாயும் வரையும்?
ஆயா ஆயா அஞ்சாயிரம் போடத்தானே
இல்லை ஆயும் வரை எத்தனை பயிர் எடுவீங்க வளர்றதுக்கு? மூன்று வயல் என்ன? மூன்று வயலை வந்து ப ஆ ஆ மூன்று பசலை வந்து பயிர் வளர்றதுக்காக மட்டும் போடுவாங்க. மூன்று தடவை, மூன்று பசலை இல்லை, மூன்று தடவை பசலை போடுவாங்க. அதுக்கு பிறகு ம்
இல்லாட்டி இவ்வளவு ஒரு ஐம்பது கிலோ போடணும்.
ஆ ஆனால் நீங்கள் எப்போ எரிஞ்சு வாரது இந்த பயிருக்கு வடிவாக காணும்.
மெல்லிசா தான்
மெல்லிசா தான் எரிஞ்சிட்டு போனாலும் காணும். எது இப்போ மண்ணிலேயும் பசலை இருக்கும் தானே. இப்போ இதுக்கு பூமி நல்ல பூமியானே. இப்படி பூமிகள் இந்த பூமிக்கு வடிவாக தந்துட்டு ம் இப்போ நீங்கள் எவ்வளவு நாட்டிக்கிங்க என்ன?
அதுக்கு
எல்லா எல்லாரும் அதே அளவில் நாட்டி இப்போ அங்காலேயும் தான் ரெடி பண்ணுறாங்க. ஏனே அங்காலேயும் நாட்டுறதுக்கு ரெடி பண்ணுறாங்க வயல்.
உலகல ஓ நாட்டு பட்டு தேவையில்லை, கட்சிதான் நாட்டு பட்டு.
கச்சா நாட்டுப்பட்டுட்டேனே பரவாயில்ல. அப்போ அங்கால அந்த புல்லு கொத்துறாங்க டைம் போயிட்டு வருவோம்பா. அப்போ அங்கால புல்லு கொத்துறவங்க அவங்ககிட்டையும் போய் பார்த்துட்டு வருவோம். இப்போ இப்போ ஒரு அதே மாதிரி ரெண்டாவது வயலை போடுவாருன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே இவ்வளோ வளர்த்தி இன்னொரு வளர்த்தி இன்னொரு வயலை எறிஞ்சா பிறகு பனி பெய்ய அவ்வளவும் பூக்க தொடங்கிடும். அது பிறகு காய் வெட்ட தொடங்கும். இனி இந்த வண்டி மரத்துலேருந்து நீ பூ வந்து காய் வெட்ட தொடங்கிடுவாங்க. இன்னொரு ரெண்டு கிழமையில பூத்து கண்டு சொன்னால் அதே பிறகு காய் வெட்ட தொடங்குவாங்க. இங்கே வந்து கத்தரி வச்சிருக்கிறாங்க. கத்தரி எட்ட பயிர் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அங்கே ரெண்டு ஐயா வந்து புல்லு கொத்தி கொட்டிக்கிறாங்க. அந்த புல்லு கொத்துறையும் போய் பார்ப்போம். இதுக்குள்ள கத்தரி கண்டு வச்சிருக்கிறாங்க. என்னென்னு சொன்னால் சில இடத்துல வந்து இடைவெளி இருக்குது. சில கண்டுகள் வந்து இந்த கண்டு பழு பழுதான கண்டுன்னு சொன்னால் டக்குண்டு பலத்தடிக்கிறது, முளைக்கிறது, பிந்தும். ஆனால் கத்தரி வந்து பிந்தினாலும் நல்லா கத்தரி நல்ல இலைகள் பச்சை நிறத்தோட பசலை எல்லாம் போட்டு இப்படியான இடத்துல கத்தரி செய்யக்கூட நல்ல தரமாக வரும். அதோட அவங்கள பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வரம்பு கட்டு ஓரமாக நாடங்கொடி நாட்டிக்கிறாங்க. அதே போல் கெக்கரி, வத்தாழை, ம வத் வத்தாழையில் வத்தவ கொடி, மற்றது பூசணி, அப்படியான கொடிகள் எல்லாம் நாட்டுவாங்க. அது வந்து இந்த வரம்பு கொட்டை ஓரமாக நாட்டி வைக்கிறாங்க. இந்த அப்படியே காட்டுனா இந்த இருக்குது. இது வந்து நாடங்கொடி. இது வந்து இப்போ இந்த வரம்பு கட்டிலேயே அப்படியே வளர்ந்துட்டு வருது. அண்ணா தண்ணி அடிக்க போகிறாரு வயலை ஓட்டுறதுக்கு. சென்சார் இப்போ மோட்டர் வந்து சென்சார் இப்போ பாவிக்கிறாங்க. என்னென்னு சொன்னால் தூரத்துக்கு தண்ணி அடித்து பயிர் போட்டு இழுக்கிற நேரத்தில் பயிரில் கிண்டு பட்டுரும், தண்ணி வர்ற தண்ணி தண்டு போகப்பா. அப்போ ஒவ்வொரு தடவை பயிர் கழட்டி மாற்றுறது கஷ்டம் தானே. அதால் இப்போ வந்து சென்சார் பாவிக்கிறாங்க. தண்ணி வந்து எந்த அளவுக்கு நார்மலாக தண்ணி தெளிச்சிட்டு வாங்க பாப்பா, எந்த அளவு அடிக்கிட்டு போகிறோம். இப்போ தண்ணி மேலால் தெளிச்சிட்டு போகிறா இல்லாட்டி நல்லா அடிச்சிட்டு போவீங்களா?
இப்படி வயலை போட்டது தானே.
ஓ
இங்கே எப்படி அடிச்சாலும் நல்லா வாரமாயிட்டான்.
ஆ ஓ அதான் தண்ணி டக்குன்னு களிப்பூமி தானே. பயிர் நாட்டுறதுக்கு இடம் ரெடி பண்ணுறாங்க. அப்போ அந்த சுற்று வேலி அமை அடிக்க எடுக்கணும். என்னென்னா மாடு வந்து பயிரை சாப்பிட்ருமன்றால வேலி அடிக்கிறது இதுன்றாங்க. நாங்கள் இப்போ என்னென்னு சொன்னால் வண்டி வந்து பயிர் செய்கிறது நிறைய நாட்டிருக்கிறாங்க. அப்போ நிறைய வெட்டுவாங்களே என்று யோசிப்போம். என்னென்னு சொன்னால் வண்டிக்கு ஒரு நோய் வரும். நோய் என்று சொன்னால் இலைச்சி திரவடிய நோய் என்று சொல்லுவாங்க. இலையெல்லாம் வந்து மஞ்சள் நிறத்துக்கு மாறி காயெல்லாம் மஞ்சளாக மாறும். அப்போ அதுக்கு பிறகு வந்து மார்க்கெட்டுக்கு நாங்கள் அந்த வண்டிக்கு அனுப்ப இயலாது. அவங்க மார்க்கெட்டில் வாங்க மாட்டாங்க. அப்போ அந்த நோய் வந்துச்சுன்னு சொன்னால் விரைவாக வந்து குயிக்காக வந்து அவ்வளவும் வந்து பரவி போகும். இப்போ ஒரு இடத்துல ஏற்ப வந்து அந்த நோய் வந்து அப்படின்னு சொன்னால் எல்லாம் குயிக்காக பரவிட்டு போயிடும். இப்போ அப்படியான நேரத்தில் அந்த வண்டி இவ்வளவு செஞ்சிருக்கிறாங்களே அப்போ அவங்க உழைப்பாங்கன்னு சொல்லல. அது என்னென்னா அதில் நோய் வருமென்று சொன்னால் அதை நாங்கள் எதிர்பார்க்க இயலாது. இப்போ காற்று வேகமாக வீசுகிற அந்த அதிகமாக காற்று வீசுகிற டைமில் இந்த நோய் வந்தால் குயிக்காக பரவும். என்னென்னா வைரஸ் தான், இது ஒரு மொசைக் வைரஸ்ன்னு சொல்கிறது. அதை வந்து விரைவாக பரவிட்டு போகிறது. இப்போ நான் அதை காட்டுறேன் உங்களுக்கு. இதில் இருந்து கொண்ட இது இருக்குது அந்த மஞ்சள் நோய். இப்போ பார்த்தேன் நான்.
இங்கே காணல, இங்கே இருக்கா, இதுக்குள்ளே காணல. அதில் தொங்கல் இருந்தது. இதில் இந்த பப்பாசில எல்லாம் இருக்கும் அந்த நோய் அது வந்தால் ஃபுல்லாக அப்படியே வைரஸ். இங்காலையும் வண்டி தான் இந்த வரவையும் எல்லாமே அந்த புல்லு கொத்தி வடிவாக எடுத்திருக்கிறாங்க. புல்லுன்றதே இல்லை. மண்ணை பாருங்க, மாட்டெரு போட்டு அப்படி உள்ள வட்டிச்சு பண்படுத்தின மண்ணு மாதிரி தான் இருக்குது. அப்போ இந்த இடத்துல வந்து பசலை போட்டு செஞ்சால் எப்படி வளரும் பாருங்களேன். இப்போ கொஞ்சம் நாளையால் பார்த்தா பெரிய ஒரு சோலையாக தான் இருக்குது இந்த இடம். புல்லு கொத்துறையும் போய் பார்ப்போம். இப்போ அந்த நோய் வந்த வண்டியை நான் போக்குள்ள காட்டுறேன். அந்த தொங்கல்ல இருந்து இப்போ அந்த அங்கே ஐயா ரெண்டு பேர் புல்லு கொத்துறாங்க. எப்படி கொத்துறாங்கன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன கேட்பமே. இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி நாட்டிருக்காங்கண்டா, ரெண்டு லைன் கிட்ட கிட்ட ரெண்டு லைன் நாலு நாலு கண்டா தான் நாட்டிட்டு இருக்கிறாங்க. நாலு கண்டனா அவங்க ரெண்டு லைனை கீறிட்டு அதுக்குள்ளால பருப்பு வண்டி பருப்பை போட்டுட்டு போய்க்கிறாங்க. மண் காஞ்சி போய் தான் இருக்குதானே, மண் காஞ்சி போய் தான் இருக்குது. எவ்வளோ பசலண்டு வரும், நல்ல பசலம் மண்டப்பா. என்ன பசல் என்ன இப்படி பசலை மண்ணுன்னு சொன்னால் தரமாக வரும் பயிர் நேரத்துக்கு நாட்டுனா. அங்கே பாருங்க உழவு அடித்த காணி எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இதுலேயும் வண்டியும் பயத்தையும் நாட்டியிருக்கிறாங்க. இதுலேயும் எல்லா இடமும் அதுதான் இருக்குது. பெரிய கத்தரி ஒன்றையும் காணல, பார்ப்பாங்க இருக்குதான்னு சொல்லி. புல்லு கொத்தி போன பூமி தண்ணி தண்ணி லீக் ஆகுது போல. எத்தனை மணி இருந்து புல்லு கொத்துறாங்களே ஏரியா. இப்படி புல்லு கொத்தி போகிற இந்த புல்லுலேயே சகலண்டு வருது. யாக்கள் வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. புல்லு கொத்தி புல்லு கொத்தி கொண்டு அங்கே கம்பியெல்லாம் அங்கே பார்த்தீங்கன்னா உலகம் அடித்து வயல் ரெடியாக இருக்குது. ஒரு விளக்கம் கேட்கலப்பா, ஒன்றும் விளக்கம் இல்லை. சும்மா வீடியோ ஒன்று எடுக்கிறேன், யூடியூப் வீடியோ. எத்தனையாவதடா ஐயா இதில் புல்லு கொத்துறீங்க? இப்போ எதுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொத்தி படிப்பீங்களா? நான் புல்லு கொத்தி இதன்றது சரியா அண்ணனே?
இங்க வாங்க, இங்க வாங்க, புவி கரெக்டாக கரெக்டாக காத்து நிற்காங்க. அதை வாங்க, தூக்கி அங்கே போய் கீழே கிடக்கு.
ஃபுல்லாக கச்சா நாட போகிறீங்களா? ஆ, எத்தனை ஏக்கர் வருங்க இப்போ இது? ஒன்றரை ஏக்கர் காணி. ஆள் போட்டு நாட்டி எடுக்கணும். இங்கெல்லாம் கச்சான் தான் என்ன ஃபுல்லாக? ஆனால் கச்சான்னு நிறைய நாட்டி தான் கிடக்குது. ஃபயர் கவுப்பி அதெல்லாம் நாட்டுற இல்லையா?
அந்த பொடி தென்னங்காலை
அந்த ஏரியா ஃபயர் கவுப்பி நாட்டிக்காங்க.
ஒரு ஆள்
ஒரு ஆள் நாட்டிக்கிறாரு. பார்ப்போமா. அப்படியே பாருங்க, அப்படியே வானம் எப்படி இருக்குன்னு சொல்லி. மழை ரெண்டு போய் கிடக்குது, வெயில் இல்லை. இந்த டைமுக்கு வந்து வேலை செய்கிறது எங்களுக்கு விருப்பமாக இருக்கும். அந்த கச்சா நாட்டுறாங்களையும் பார்த்துட்டு வருவோமா?
நிச்சயமா வீடு.
பா, என்ன இருக்கு? இதுதான் இந்த இலையை காட்டு. இதுதான் அந்த இலை சித்திர வடிவ நோய். இந்த நோய் வந்தால் வண்டி அப்படியே விட வேண்டியது, ஒன்றும் செய்ய இயலாது. இது வருமென்று சொன்னால் காற்றுல டக்குன்னு பரவிட்டு போகும். போகுமெண்டு அப்படியே இலையிற நிறம் மாறும், அப்படியே மஞ்சள் கலருக்கு வரும். இல்லை பெரிய இலையில மழுதாகும். அப்புறம் காய் அவ்வளவு வந்து மஞ்சள் நிறத்துக்கு வந்து அப்படியே போயிடும். அப்போ இந்த பருவத்திலே பாருங்கள், இவ்வளோ இவ்வளோ வளர்ந்ததுக்கு பிறகு இந்த இந்த நோய் வந்துட்டு அப்போ அவங்களுக்கு இது காற்று அதிகமாக வீசுமன்ற அவங்களுக்கு அதிகமாக வீசினா அது வந்து அவங்களுக்கு பிரச்சனையாக தான் பாருங்க. அடுத்து வந்து பாருங்கள், பூ வருகிறது. இன்னொரு ரெண்டு ஒரு கிழமை காணும். ஒரு கிழமையில அவங்க வண்டிக்கு வெட்ட தொடங்கிடுவாங்க. பூ வருகிறது, எத்தனை பூ வந்துருக்கண்டு பாருங்க. அப்படியே நீ ஒவ்வொன்றா பூ வர வர காய் வெட்டி வெட்டி வண்டி மரம் வளர்ந்து போகும். ஆனால் என்ன நோய் வந்துட்டு நிறைய குடுங்கி வச்சிருக்கிறாங்க. முழுதுலையுமே இருக்குது, இந்த முழுதுலையுமே இருக்குது. இதிலெல்லாம் வைரஸ் தான் அப்படி இருக்குது ஃபுல்லாக. இது ஒரு வைரஸ், இதில் பேர் தான் மொசைக் வைரஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த வைரஸ் வந்த வண்டியை நான் அடுத்த வீடியோவில் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு கட்டாயமாக. அப்படியே பார்ப்போம். நம்ம அங்கால பயறு சவுப்பியெல்லாம் நாட்டி இருக்கிறாங்களா அப்படியே பார்ப்போம். இந்த பக்கம் ஃபுல்லாக அப்படியே வண்டி தான் இருக்குது. நீங்கள் பார்த்த உடனே நினைக்கலாம் இவ்வளோ வண்டி காயம் பட்டி காசு நிறைய உழைக்கலாம்னு நினைப்பீங்க. ஆனால் அப்படி இல்லை. என்னென்னு சொன்னால் அந்த நான் சொன்ன வைரஸ் டக்குன்னு பரவுமென்னு சொன்னால் ஒன்றும் செய்யலை, அப்படியே வேகமாக பரவிட்டே போயிடும். பரவினா அதுக்கு பிறகு காய் வட்டையில். அப்போ நாங்கள் காய் வட்டையில் கட்டம் வருமென்னு சொன்னால் இங்கே வண்டிக்காயிலேருந்து காசு எடுக்கிறது. இந்த பூமிக்கு வந்து பயறு கவுப்பி அதுகள் வந்து நல்லா வரும். இந்தா இந்த இருக்குது, இந்த வண்டியில் இந்த இருக்குது, இப்படி தான் பரவி வரும். இப்போ குயிக்காக பரவ தொடங்கும். இது இப்படியே பரவி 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 ஃபுல்லாக போகும். அது இதைத்தான் சொல்கிறது அந்த வைரஸ் நோய் என்று சொல்லி. இதில் இங்கேயும் இருக்குது. அப்போ ஒவ்வொரு நாளும் இப்போ அந்த அண்ணா சொல்லியிருந்தார், ஒவ்வொரு நாளும் வந்து இந்த நோயால் வண்டி பிடுங்கி கொண்டு தான் இருக்காங்களாம். இது வந்து நோய் இல்லை, இது வந்து பசலை குறைஞ்சி சுடுபட்டு இருக்கு போல். இது நோய் இல்லை. இந்த இருக்குது, இந்த இந்த பக்கம் ஃபுல்லாக இருக்குது, இந்த இதில் இருக்குது, இந்த இருக்குது, இந்த இதில் அப்படியே பரவி போகுது.
இந்த நோய் பரவக்கூடாது, பரவுனா தான் பிரச்சனை. கத்தரி கொஞ்சம் நாட்டிக்கிறாங்க. அப்போ பார்ப்போம், கத்தரியையும் பார்த்துட்டு போவோம். கேட்டதுக்கு வந்து விட்டுறீங்க. என்னென்னா இங்கே வந்து தண்ணிக்கு வாட்டர் பம்புன்னு சொல்லுவோம் நாங்கள். அதாவது மண்ணெண்ணெயை பயன்படுத்தி தண்ணி இறைக்கிற மோட்டார். இது ஆரம்ப காலங்களில் பயன்படுத்தப்பட்டது. இப்போ வயலுக்கு வந்து தண்ணி இறைக்கிறதுக்கு பயன்படுத்துகிற இந்த இதுலேயும் நாடங்குடி நாட்டிக்கிறாங்க. எல்லாரும் வந்து அப்படி நாட்டிக்கிறாங்க. இந்த அருகே கத்தரி கத்தரியும் வந்து அவங்களுக்கு சரியாக வரலை போல். என்னென்னு சொன்னால் கண்டுகள் நிறைய செத்து போயும் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் இந்த செட்டிபாளையம் இந்த வயல் வரவைக்குள்ளே செய்கிற அந்த பயிர் செய்கிற அந்த முறையை வந்து நான் முறை என்று சொன்னேன்னு அங்கே வந்து பயிர் செய்கிறாங்க. அப்போ அந்த பயிர் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டியிருந்தேன் நான். என்னென்னு சொன்னால் இவங்க வந்து பயிரை குறிப்பிட்ட காலத்துக்கு தான் செய்வாங்க. இப்போ அவங்க வந்து நீண்ட காலமாக அந்த பயிரை செய்கிற இல்லை, ஒரு குறிப்பிட்ட ஒரு மூன்று நாலு மாதத்துக்கு தான் இங்கே வந்து இந்த பயிரை வந்து செய்வாங்க. அதுக்கு பிறகு வந்து மழை பெய்யும். மழை பெஞ்சுதுன்னு சொன்னால் தண்ணி பிடிச்சா அந்த பயிரை வந்து செய்யலாம் போயிடும். இப்போ வந்து இந்த பருவத்தில் சின்ன பருவத்தில் இந்த பயிர் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன். இன்னொரு பத்து நாளைக்கு பிறகு இந்த பயிரில் இருந்தவங்க வண்டிக்காய் வெட்டுறதா இருக்கட்டும், பைத்தங்காயிராக இருக்கட்டும், இன்னொரு பத்து பதினஞ்சு நாளைக்கு பிறகு வந்து அவங்க அந்த பயிரில் இருந்து அறுவடை எடுத்து கொண்டிருப்பாங்க. அந்த டைமில் வந்து இந்த பயிர் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் இன்னொரு வீடியோவில் காட்டுறேன். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை இந்த வீடியோவில் இருந்து விடைபெற்று கொண்டு அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல வீடியோவில் ஒன்றில் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. இந்த வீடியோவை மற்றவர்களும் ஷேர் பண்ணுங்க.